வர முடியாது. நான் அடிச்சு அடிச்சு
வர முடியாது.
வர
சொல்றேன்.
ஆ,
முடியாதுதான் நானும் சொல்றேன். நீங்க தான் சொன்னீங்க காய்ச்சடிக்குது, அவர் வெளியே வந்து ஊசி போட்டு உள்ள போறாருன்னு நீங்க தான் சொன்னீங்க.
நெ- நெத்தியில கூட அடிச்சு சொல்றேன், வெளியே வர முடியாது. ஓ நெத்தியில அடிச்சு கூட சொல்றேன், செந்தில் பாலாஜி வெளியே வர முடியாதுன்னு சொல்றேன்.
இல்ல அவர் வெளியே வந்தனால உங்களுக்கு என்ன?
அது என்னன்னு கேட்டா அதுக்கு என்ன
ஆதாரபூர்வமாக வரமாட்டாரெலாம் சொல்ல முடியாது.
இல்லைங்க, அவர் வெளியே இல்ல அவர் வெளியே வரனால
வரலாம், வராமல் இருக்கலாம்.
அது என்னங்க பேச்சுக்கலை?
உங்களுக்கு என்ன பயன்? நீங்க அவர் பினாமியா?
ஏங்க பொன்முடியாக போயிட்டு உள்ளே போயிட்டு நான் வெளியே இருந்துக்கிறேன், அவர் கேஸு முடிகிற வரையின்ட்டு வெளியே வந்துட்டார்.
ஏன் பொன்முடி வேற இவர் வேறெல்லாம் கிடையாது, ரெண்டு பேரும்
பொண்ணு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும்
அண்ணே
ஆம்பளை தாங்க.
அஞ்சு அஞ்சு வருஷமா
அண்ணே
ஏ ரெண்டு
ரெண்டு வருஷம் போட்டாங்க.
அண்ணே இங்க பாருண்ணே, ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுண்ணே.
பேரும் ஆம்பளை தான்.
ஒரு ஒரு நீதிமன்றத்துல ஒரு குற்றத்துக்குன்னு இவ்வளவு இது இருக்கு. என்ன ஹவுஸ் அரசுன்றது ஒரு ஆ ஹவுஸ் அரசுன்றது ஒரு சட்டம்.
எல்லாம் சட்டம் படிச்சுட்டு பேசணும். நீ நானும் பேசினா ஏங்க சட்டம் படிக்காமல் நம்ம வந்து இதெல்லாம் பேசக்கூடாது,
சட்டம் படிக்காம பேசக்கூடாதுன்னு யார் சொல்லலாம்?
அது எப்படி சட்டம் படிக்காம இப்ப நீ எப்படி பேசிட்டு இருக்க?
யார் சொல்லலாம்?
அது வேலைக்கு ஆகாது.
நீ எப்படி பேசிட்டு இருக்க?
இங்கே பாருங்க, ஒரு தனி மனிதன் தன்னோட கேஸ் எடுத்து வாதாடலாம்.
ஆ பேசலாம்ப்பா, கருப்பு சட்டையை போட்டு உள்ளே போக முடியாது. கருப்பு சட்டையை போட்டு உள்ளே போகணுமே, இங்கே பேசி என்ன பண்ணுவேன்?
ஐயோ கடவுளே.
இல்ல ஏன் ஒரு தனி மனிதன் தான் கேஸை வாதாட ஆள் இல்லைன்னா அவரே வாதாடலாம். அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு.
வாதாடலாம் வாதாடலாம்.
உங்களுக்கு தெரியுமா? முத அது தெரியாதுன்னா அதை பேசக்கூடாது.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா.
கலெக்டர் ஆஃபீஸ்ல அன்னைக்கு கலெக்டரே பூந்து விளையாசிட்டேன்னு அன்னைக்கு சொன்னேன்.
இல்லைண்ணே, அவன் அவன் சொல்கிறது ரைட்டு.
புரியுதுங்களா இல்லையா?
அன்னைக்கு
ஆ
தெரியலன்னா அதை
ஒரு
சொன்னேன் இல்லையா?
பேசக்கூடாது.
மனுஷன் வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை, அவரால் ஒரு வக்கீல் ஒரு வக்கீலை வந்து ஏற்படுத்த ஏற்படுத்த முடியலன்னா
அல்ல
அவருக்கு சட்டம் தெரிஞ்சா அவர்
அவனே வாதாடலாம்.
இல்லை
வாதாடலாம்.
அதான் ரூல்ஸு.
வாதாடலாம் இல்லைப்பா, அதுக்கே வேலை இல்லை.
இல்ல மாப்பிள, அன்னைக்கு சொன்னாரு, இவரே சொன்னாரு, கலெக்டர் ஆஃபீஸில் நான் எவ்வளோ தூரம் வாதாடி கலெக்டரே எனக்கு பதில் சொன்னாருன்னு சொன்னாரு.
கண்ணதாசா கண்ணதாசா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வாதாடணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு வக்கீல் அவங்களே வச்சு கொடுக்குறாங்க. ஜட்ஜிகிட்ட சொன்னோம்னா அவங்களே வச்சு கொடுக்குறாங்க.
ஏன் வச்சு தராங்க? இல்ல ஏன் வச்சு தராங்க?
நம்ம நம்மளால் வாதாட முடியலங்க, பேச முடியலங்க, தொண்டை தொண்டை கம்மிக்குதுங்கன்னா அவங்க வக்கீல் வச்சு கொடுக்குறாங்க.
என்ன தப்பு பண்ண நீ எதுக்கு? இல்ல என்ன தப்பு பண்ண நீ எதுக்கு போய் வாதாடுற?
அப்படி இல்லைண்ணே, அவங்க கேட்பாங்க, உங்களால் வக்கீல் ரெடி பண்ண முடியல, நாங்கள் வா ரெடி பண்ணி தரட்டுமா வக்கீல், இல்லை நீங்களே வாதாடிக்கலாம்னு கேட்பாங்க.
ஆ ஆ
கேட்பாங்க.
அப்படி கேட்கும்போது நம்ம சொல்கிறது தான் இருக்கு, இல்லைண்ணே நாங்களே வாதாடிக்கிறோம்,
இலவச சட்ட ஆலோசனை மையம்னு.
பாத்துக்கிறோம், எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
இல்லை நீங்கள் வக்கீல் வச்சுக்கோங்கன்னா அது ஒரு ஒரு இது இருக்கு.
இல்லை நானே பேசிக்கிறேங்கன்னா பேசிக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை.
அதான்
இப்போ அது இல்லைன்னு இப்போ ஆமாங்க, நீ வந்து இங்கே கேளு, என்னை வந்து வந்து பொய் பேசுறேன்ட்டு
அதை தான் இப்ப நான் சொல்றேன். இங்கிட்டும் பேசக்கூடாது, அங்கிட்டும் பேசக்கூடாது.
இப்போ நான் சட்டம் படிச்சுட்டு பேசுகிறது வேறு, படிக்காமல் பேசுகிறதுக்கும் வேலை இருக்குது.
சொல்லிக்கிட்டு இருக்க.
சட்டம் படிக்கிறது
என்னையால் முடியலைங்க, என்ன காசு வைக்க வக்கீலுக்கு வச்சு முடிக்கலைன்னா நம்ம இப்போ என் தரப்பு நியாயத்தை சொல்கிறேன்னு சொல்லலாம்.
அரசு தரப்பு வக்கீல் வந்து காசு கேட்க மாட்டாங்க.
அதை விட்டுட்டு எனக்கு நான் நான் நானாக பேசிக்கிறேங்கன்னா சொல்ல முடியாது.
அரசு தரப்பு வக்கீல் வந்து காசு கேட்க மாட்டாங்க, ஃப்ரீ தான். அதை முத புரியணும், அதை முத தெரிஞ்சுக்கணும்.
என்னது?
அவர்கிட்ட சொல்ல பார்க்க நீ அவர் எடுத்துக்கிட்டு
ஏங்க
அவர்கிட்ட சொல்லி என்ன பண்றது?
அவர்கிட்ட
ஏன் மாப்பிள்ள அரசு தரப்பு வக்கீல் வந்து காசு
ஆஜராவாங்க, நமக்கு கவர்மெண்ட் வக்கீல் ஆஜராக மாட்டாங்க.
சரி, செந்தில் பாலாஜிக்கு ஏன் கவர்மெண்ட் வாதாடல?
இப்போ கவர்மெண்ட்டில் கேஸ் போடுறாங்கன்னு வச்சுக்க, இப்போ நீ நானும் அடிச்சுக்கிறேன்,
சரி, இப்ப நான் கேட்கறது என்னன்னா,
சரி ரைட்டு, கோச்சுக்காத.
நீ
உனக்கு செந்தில் பாலாஜிக்கு என்ன தொடர்பு, என்ன தொடர்பு அதை மட்டும் சொல்லு.
என்ன சம்பந்தம் இருக்கு, என்ன தொடர்பு இருக்கு?
ஏன் சும்மா நாங்க சொல்றேன், செந்தில் பாலாஜி வந்து நான் அடிச்சு சொல்றேன்.
அவரே தப்பு செஞ்சிருந்தாருன்னா தப்புக்கான தண்டனை அரசனா இருந்தாலும்
தப்பு தான் செஞ்சிருக்கேன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு, அப்புறம் நம்மளுக்கு என்ன
அவர் ஒத்துட்டா நீ இல்லை இப்போ தான் சொன்ன விடுதலை ஆயிரும் அப்படின்னு, நான்
அரசனா இருந்தாலும் அதை அனுபவிக்கணும்.
அது சொல்ல முடியும்.
ஆகாதுன்னு அடிச்சு சொல்றேன்.
பணம் இருந்தால் ஆகலாம், பணம் இருந்தால்
என்னை
அப்ப வந்து அப்ப வந்து கவர்மெண்ட் அப்ப வந்து
ஆகலாம்.
கவர்மெண்ட்டு பணத்துக்கு தான் ஆசையா?
சரியான நீதிபதி யாரும் இல்லையா?
ஆ
சரியான நீதிபதி, சுத்தமான
இல்லை அப்படி இல்லை,
இல்லை அவர் இல்லை,
நீதிபதி யாரும் இல்லையா?
கவர்மெண்ட் வந்து பணத்துக்கு தான் ஆசைப்படுறாங்களா?
இல்ல தெரியாம கேக்குறேன்.
அதாவது
சுத்தமான நீதிபதி இல்லையா?
அதாவது இழுக்கக்கூடாது. கவர்மெண்ட்டு பணத்துக்கு தான் ஆசைப்படுறாங்களா? அதை மட்டும் சொல்லுங்க.
கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு பணத்துக்கு ஆஜராகலையா?
கவர்மெண்ட் பணம் இருந்தா வெளியே வரலாம்னா
அதான் சொன்ன பணம் தான் வெளியே
அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வக்கீல் வந்து ஒரு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வரையும் வாங்குறாங்க.
ஐயோ,
சொல்கிறது தெரியுதா?
அண்ணே, பணம் இருந்தா வெளியே வந்துடலாம்னா இன்கம் டேக்ஸ் ஆபீஸ் எதுக்கு? என்ன இது சிபிஐ ஆபீஸ் எதுக்கு? போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு?
வக்கீலுக்கு அதுக்கு என்ன இருக்குது? வக்கீலுக்கு நம்ம பேர் கொடுக்குறோம்.
சர்ச்சு எதுக்கு?
நான் சொல்கிற கேளு, அங்கே ஏன் போக?
அதெல்லாம் எதுக்கு? பணம் இருந்தா போதுமே.
என் கடையில் வந்து ஒருத்தர் வந்து ஆய்வு பண்ண வந்தாங்க. நான் என்ன கேட்டேன் தெரியுமா? ஒரே கேள்வி தான் கேட்டேன். ஏங்க என் கடையில் வந்து விற்கிறத நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க இல்லைன்னு சொல்ல, ஒரு ஃபைன் கட்டணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏங்க இன்னைக்கு தாங்க வந்து பார்த்தீங்க, ஃபைன் எப்படி கட்ட முடியும் அப்படின்னு. என்ன அப்போ ஏன் ஃபைன் கட்ட முடியாது?
இது பார்த்துட்டு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வந்து சொல்லணுமா பயன் கட்டணுமா இல்லை எப்படி?
ஆமாம், வந்து ஏ இங்கே கேளு, ஒரு இடத்துல போகணும்னா வந்து வந்து தெரிவிக்கணும்.
ஏங்க, ஒரு மனுஷன் தப்பு செய்யறான்னா முதல்ல அதை வந்து அவனுக்கு தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அவன் வந்து சரியா இது பண்ணலைன்னா
அதுக்கப்புறம் தான் சரியாக
இல்லை
அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும்.
வந்து
இல்லை, அதெல்லாம் சரி வராது.
அப்ப வந்து
யார் சொன்னா?
ஒருத்தன் இல்லை இல்லைங்க காமிச்சு
நான் இங்கே கேளு, நீ வந்தோன்னா உடனே உடனே உன்னை அடிச்சிருவேன்.
உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டா நீங்க என்ன செய்வீங்க?
சொல்கிறத கேளுங்க.
வக்கீல் வச்சு வாதாட மாட்டீங்களா?
சொல்கிற கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசு.
நீ சொல்லுங்க.
சரி சொல்லு.
கடையில் ஆன்ஸ் விற்கிறாங்க,
சரி, விற்கிறாங்க.
ம்.
என்ன அவன் வந்து பிடிக்கிறாங்க.
ஆ, பிடிக்கிறாங்க.
நீ அடுத்த வாரம் இந்த இந்த வாரம் வரலையும் விற்றுக்க, அடுத்த வாரம் வந்து பிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போவானா?
ஐயா அவன் எதுக்கு இங்கே தெரியாம வரேன்?
தெரியாமல் அதுங்க அவங்களுக்கு பார்த்தா விஜிலன்ஸு.
என்னது
யார் யார் விற்கிறது?
ஆ தெரியாமல்
விற்க விற்க இடத்துக்கு தான் போகணும்
யார் விற்கிறது?
விற்கிறவங்களுக்கு தாப்பா
ஐயா.
யார் விற்க சொல்றது?
அதான் விற்க இடத்துக்கு தான் போகணும் ஐயா,
யார் விற்றாலும் பிடிப்பாங்க.
யார் விற்க சொல்றது?
யாரு
விற்க இடத்துக்கு தான் போகணும்.
கவர்மெண்ட்டுக்கு தெரியாம எதுவும் நடக்கிறது இல்ல. கவர்மெண்ட்டுக்கு தெரியாம எதுவும் நடக்கிறது இல்ல.
இங்கே கேளு, நாளைக்கு கூட வா.
கவர்மெண்ட்டு தெரியாமல் நடக்கும், பிடிப்பாங்க.
எப்படி தெரியாம நடக்கும்?
இப்போ கவர்மெண்ட்டு சாராயம் விற்கிது, வண்டியில் போட்டுட்டு வர்றாங்க, பிடிக்கிறாங்களா இல்லையா?
ஆ
தெரியாமல் எப்படி நடக்கும்?
எங்க சாராயம் விற்கிது? எங்க போட்டுட்டு வர்றாங்க?
நீ டூ வீலரில் தண்ணியை போட்டு வா, கவர்மெண்ட்டு தான் சாராயம் விற்கிது.
ஆ,
என்ன போலீஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வண்டியை வேணால் கொண்டுக்கிட்டு வா, ஏன் பிடிக்கிறான்னு கேளு.
அது தப்பு யார் மேலே?
அதான் ஏன் பிடிக்கிறாங்க?
யார் மேலே தப்பு?
ஆ அது பிடிப்பாங்க, அதான் ரூல்ஸு.
எதுக்காக பிடிக்கிறாங்க?
ரூல்ஸு அதான்ப்பா,
எப்படி
நீயே வித்து.
தண்ணியை போட்டுட்டு வண்டி ஓட்டக்கூடாது.
நீயே
நீ அடுத்த வாரம் வாங்க, நீங்கள் இப்போ போங்கன்னு வீட்டில் விட்டுருவானா?
சரி சரி, அதுக்கு வண்டி அதுக்கு வண்டி வித்த வண்டி வித்தவனை அடிக்கலாமா?
நீயே விற்கலாமா? நீயே விற்றுட்டு அடிக்கலாமா?
சாராயம் வித்தவனை அடிக்கலாமா? யார் அடிக்கலாம்?
நீ ஃபைன் கட்டிட்டு போ, உன்னை எதுக்கு அடிக்கிறாங்க?
எதுக்கு அடிக்கலாம்?
எதுக்கு
இப்போ சாராயம் போட்டு வண்டி ஓட்டினா ஃபைன் கட்டணும். நீங்கள் அடுத்த வாரம் வாங்க, என்ன இந்த வாரம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவாங்களா?
அது யார் அடிக்கலாம்? அது யார் அடிக்கலாம்? தன் வண்டி வாங்கினவன்
அரசாங்கத்தில்
என்னது போய் அடிக்கிறாங்க?
அடிக்கலாமா?
ஃபைன் பத்தாயிரரூவா ஃபைன் கட்டி வண்டி எடுத்து போங்க, அவ்வளோதான்.
எதுக்காக பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும்?
சாராயம் போட்டு வண்டி ஓட்டுனதுக்கு,
அரசாங்கத்திலே தண்ணி.
எதுக்கு? யார் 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 நாங்க நாங்க போய் இது பண்றோமா?
சாராயம் போட்டு ஓட்டுனதுக்கு யார் ஓட்டினாலும் கட்டணும், யார் ஓட்டினாலும் கட்டணும். நீ போகாட்டி என்ன, போட்டேன் வந்தால் கட்டுறேன்.
அப்போ நீ கட்டியா?
ஆ நான் ஓட்டி வந்தால் கட்டி ஆகணும்.
நீ கட்டிக்கிட்டு இருக்கியா?
என்ன எங்கள் அப்பன் வந்தாலும் கட்டணும்.
நீ கட்டிக்கிட்டு இருக்கியான்னு கேட்கேன். அதெல்லாம்
இல்லை, எதுக்காகன்னு கேட்குறேன்.
ஒரே ஒரு காரணம் உனக்கு சொல்கிறேன் கேளு.
என்ன காரணம்?
குரு பையன் இங்கே செக் பண்ணிட்டு இருந்தாங்க, டூ வீலரில் வந்தேன், பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் தேவையில்ல.
பத்தாயிரம் கட்டி தான் வண்டி எடுத்து வந்தார்.
அதான் எதுக்காண்டி கட்டினேன்?
சாராயம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனதுக்கியா கவர்மெண்ட்டில் விற்கிறாங்க.
சாதம் எங்கே விற்றாங்க?
எதுக்கு விற்கிறாங்க?
என்ன மயிலுக்கு சாதம் விற்கணும்?
நீ என்ன மயிருக்கு வண்டி ஓட்டிட்டு வர குடிச்சிட்டு?
நீ விற்க வந்தா நான் குடித்தேன்.
ரோடு எதுக்கு இருக்கு?
ரோடு எல்லாத்துக்குமே இருக்குது. ரயில் தான் ஓடுது.
ஐயா
ரயில் எதுக்கு ஓடுதுன்னு நீங்கள் குறுக்க போய் பாரு.
என்ன எ-
ஐயா நீ
என்ன ரயில் ஓடுது?
ஆ, ரயில் வருதுயா, ரோ தண்டவாளத்தில் போகுது.
விற்க வந்தாப்பா நாங்கள் குடித்தோம்.
ரயிலுக்கு நீ ஏன் போற? நான் ரோட்டை
நீ இங்கே இங்கே
எல்லாம் அப்படித்தாய்யா, ரோட்டில்
கேட்கறேன். நான்
பேசும்போது நீ எதுக்கு அங்கே
வரப்படாதய்யா.
ரோட்டை கேட்கறேன், சம்பந்தமே எல்லாம் பேசக்கூடாது.
போக? இங்கே பேசும்போது நீ எதுக்கு ரயிலுக்கு போக? நீ எதுக்கு விற்க, நான் எதுக்கு குடிக்க? நீ.
துணி.